வடக்கு மாகாணம் முன்னேறியமைக்கு மஹிந்தவே காரணமா? மஹிந்த ராஜபக்சவால் தான் வடக்கு மாகாணம் முன்னேறியதாகவும் பிரிவினைவாத சிந்தனையுடைய ஒரு சிலரே மஹிந்தவின் வெளியேற்றத்தை கொண்டாடுகின்றனர் எனவும் பெரமுன கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் எம்பியுமான சஞ்சீவ எதிரிமான தெரிவித்தார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். மேலும் வடக்கிலுள்ள ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் நிலைப்பாடு அல்லது போரை முடிவுக்கு கொண்டு வந்தமை தொடர்பில் சிலர் மாறுபட்ட கருத்துடன் இருக்கலாம். ஆனால் வடக்கு மக்களால் கோரப்பட்ட அமைதியான அரசியல் சூழ்நிலையை மஹிந்த ராஜபக்சவே ஏற்படுத்தி கொடுத்தார். மேலும் புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்து தமது உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அரசாங்கம் பக்கம் வந்த 3 லட்சம் பேரை பாதுகாக்கப்பட்டனர். வடக்கில் கன்னி வெடிகள் அகற்றப்பட்டன, காணிகள் விடுவிக்கப்பட்டன, வீடுகள் அமைக்கப்பட்டு மீள்குடியேற்றமும் செய்யப்பட்டது. சரணடைந்த 11,900 முன்னாள் போராளிகளுக்கு புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமுதாயப்படுத்தப்பட்டன. மஹிந்த அரசால் தான் வடக்கு முன்னேற்றம் கண்டது. இது வடக்கில் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். எனினும் பிரிவினைவாத சிந்தனையில் உள்ள சிலர் இருக்கலாம். அவர்களை திருப்திப்படுத்தும் விதத்திலேயே இந்த அரசு செயற்படுகின்றதாகவும் மொட்டு கட்சியின் பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டார்.